அம்மா ஏதோ சொல்கிறதுக்காக என்ன கூப்பிட்டாங்கங்க. இந்த பாத்ரூம் கதவு வந்து சுத்தமாக மூட மாட்டேங்கிறா, என்னன்னு பாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. நானும் பார்த்தேன், அந்த கொண்டி ரொம்ப துரு பிடிச்சிருச்சிங்க. துரு பிடிச்சி ஆட்டம் கொடுத்து அதுக்கு ரொம்ப கீழே இறங்கிருச்சு. அதான் Lock ஆக மாட்டேங்குது. இதை மாற்றுறதுக்கு ஒரு எம்டியான ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் can எடுத்துக்கிட்டேன். அதை வந்து ஸ்டிக்கரானா வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் மேல் பார்ட்டு மட்டும் தான் நம்மளுக்கு தேவை. அது மேலே மூடியிலேருந்து கொஞ்சம் கீழே இருக்கிற அளவுக்கு வந்து இந்த மாதிரி வெட்டி விட்டுக்கிறேன். இந்த அளவு வந்து வெட்டி விட்டால் போதுங்க. இதை மட்டும் பார்த்து வந்து வெட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து இந்த மூடியை மட்டும் கலட்டிடுங்க. கலட்டிட்டு அந்த மரம் இருக்குல்ல, மரைக்கு பக்கத்தில் அந்த கேப் இருக்கும். அந்த கேப்பில் லைட்டாக கத்தியை வச்சு இந்த மாதிரி வந்து வெட்டி விட்டுட்டு ஆக்ஸா பிளேட் சின்னதை வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து வெட்டி பாதியாக வந்து வெட்டி விட்டுக்கோங்க. அதுக்கடுத்து கீழே இருந்து கத்திரிக்கோலை வச்சு இந்த மாதிரி வெட்டி விட்டோம் அப்படின்னா அது ரெண்டாக வந்து சமமாக வந்துடும். இந்த பார்ட்டு வந்தாலே போதும், நம்மளுக்கு Lock ரெடி ஆயிடுச்சு. ஜஸ்ட் இதை மூடிட்டு நம்ம மூடியை வந்து போட்டோம் அப்படின்னா Lock ஆயிருங்க. இது வந்து சின்ன சின்ன இதுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக வந்து வச்சுக்கலாம். அதுக்கடுத்து இந்த மாதிரி மடக்கி வந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. அங்கே வந்து அந்த கொண்டியை வந்து லைட்டாக வந்து நம்பி விட்டேன். பார்த்தா பிடுங்கிட்டு வந்துருச்சு. அதை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்ததுக்கு அடுத்து இதை வந்து வளைச்சி விட்டு இந்த இடத்துல வந்து மாட்ட போகிறோம். ஜஸ்ட் இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு அந்த ஆல்ரெடி ஸ்க்ரூ போட்ட இடத்துலையே வந்து இன்னொரு புது ஸ்க்ரூவை வந்து பார்த்திங்கன்னா போட்டு நல்லா வந்து முறுக்கி வந்து விட்டுக்கிட்டேன். நல்லா டைட்டாக வந்து பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இது செய்யும் போல வந்து அந்த மூடி வந்து மூணு நாப்பில் இருக்கிற மாதிரியே செய்யுங்க. அப்படின்னா தான் சமமாக வந்து வரும். இல்லாட்டினா வந்து ஏருக்கு மாறாக இருந்தால் பூட்டாது. அதுக்கடுத்து மித்த பார்ட்டனா வெட்டி வந்து விட்டுட்டேங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு Lock ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இதை ஜஸ்ட்டு வந்து கலட்டி மூடியை வந்து கலட்டி விட்டால் போதும். நம்ம வந்து அப்படியே பாத்ரூமை திறந்துக்கலாம். க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்னா மூடிட்டு அதுக்கடுத்து அந்த மூடியை வந்து போட்டு விட்டாலே போதுங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது வந்து சின்ன சின்னதுக்கு நீங்கள் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக வந்து வச்சுக்கலாம். நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அம்மாட்ட இதை வந்து எப்படிமா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அம்மாவும் திறந்து பார்த்தாங்க. திறந்து பார்த்து ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு அம்மாக்கும். திறந்து பார்த்துட்டு அடுத்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்து மூடினாங்க. நல்லா இருக்குடா அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.